இந்த பிரபஞ்சத்திற்கு உயிரணுவாக தோன்றி புழுவிலிருந்து எத்தனையோ கோடி ரூபங்களை மாற்றி மனிதனாக உருவாக்கிய பின் மனிதன் எண்ணத்தால் ஒன்றை உருவாக்கும் சக்தி பெற்றவர் இன்று நாம் பார்க்கின்றோம். தென்னை மரத்தில் வரும் அணு செல்களை எடுத்து இன்று தேங்காய் இல்லாமலேயே தென்னை மரத்தை வளர்க்கின்றான். மற்ற தாவர இனங்களை முன்பே ஒட்டி செடி வைப்பார்கள், இப்ப அதுவும் இல்லை. ஒரு செடியில் வரக்கூடிய செல்களை எடுக்கின்றார்கள், மற்றொரு செடியில் வரக்கூடிய செல்களை எடுக்கின்றார்கள். இந்த செல்களில் எதை அதிகமாக சேர்க்கின்றாரோ வித்தியாசமான செடியாக மாற்றுகின்றார்கள், உணவின் தன்மை மாற்றுகின்றார்கள். இப்ப நெல் வகைகளும் எடுத்துக்கொண்டாலும் எத்தனையோ வகை நெல் வகைகளை மாற்றிவிட்டார்கள். சோள வகையிலும் எத்தனையோ சோளங்களை மாற்றிவிட்டார்கள். கரும்பினங்களையும் சர்க்கரை இனங்களை எப்படி மாற்ற வேண்டும் என்று இதே போல செல்களை மாற்றி மாற்றி விஞ்ஞான அறிவால் தாவர இனங்களில் வளர்ச்சிகளை மாற்றி அமைத்தார்கள். இதை போன்று இன்று நாம் வேடிக்கையாக பார்க்கிறோம் நாய்களை. எத்தனையோ வகையான ஜாதி நாய்களை உருவாக்கியுள்ளார்கள். மனிதன் முகம் போல உள்ளது, காதுகளை தொங்க போட்டுள்ளது, எத்தனையோ வகை. இதே போலதான் மற்ற உடல்களில் உள்ள செல்களை இணைத்து ஒவ்வொன்றும் எதை அதிகரிக்கணுமோ அதற்கு தக்கவாறு ரூபங்களை மாற்றிக்கொண்டே உள்ளது. இதெல்லாம் மனிதனால் உருவாக்கப்படும் நிலைகள். இவனுக்குள் எண்ணங்கள் எடுத்து உணர்வின் தன்மை பதிவாக்கி மீண்டும் நினைவுகொண்டு அதனை இணைத்து அதை உருவாக்குகின்றான். ஆகவே சந்தர்ப்பத்தால் நினை தன்னுடைய உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இன்று துருவ நட்சத்திரமாக இருக்கும் இந்த நிலையை மனிதனின் வாழ்க்கையில் எப்போது வேதனை, சலிப்பு, சங்கடம் என்று எத்தனையோ கொடிய நோய்களின் நிலைகளை நாம் இருந்தாலும் இதை அகற்றிய அருஞானி உணர்வை தனக்குள் சேர்த்து இந்த உடலிலே அந்த உணர்வின் அணுக்களை மாற்றி இன்று பிறவியில்லா பெருநிலையை அடைந்த அருஞானி உணர்வை நாம் சேரும் வண்ணம் அதை நாம் எளிதில் நாம் பெற்றோம். தான் பெற்ற சக்தி மனைவிக்கும் மனைவி பெற்ற சக்தி கணவனுக்கும் என்ற இரு உணர்வும் ஒன்றாக இணைத்து இனி எந்த பிறவியும் வேண்டாம், உயிர் ஒளியானது அந்த உணர்வை நமக்குள் அறிவாக இயக்கியது. கணவனும் மனைவியும் ஒன்றிய நிலை கொண்டு பிரிவில்லா நிலைகள் அடைந்து பெருவீடு பெருநிலை என்று அலைந்து இன்றும் சப்தரிஷி மண்டலங்களாக இன்று துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் வாழ்ந்தும் வாழ்ந்து கொண்டுள்ளார். மரணமில்லா பெருவாழ், அவர்களுக்கும் என்றுமே மரணமில்லை என்று நாம் மனிதனின் வாழ்க்கையில் தொழில் செய்கிறோம் என்றால் மரண பயம் வந்து விடுகின்றது. ஐயோ தொழில மந்தமாய் போச்சு, நாளைக்கு வாங்குறவனுக்கு எப்படி கொடுக்க செய்யும், அவன் திட்ட வருவானே, என் பிள்ளைகள்லாம் என்ன ஆகும், எப்படி என்ற இந்த உணர்வுகளை நமக்குள் வாழ வைக்கும் அணுக்களை அதை செயலற்றதாக மாற்றி மரண பயத்தை ஊட்டி தன்னை அறியாமலே தற்கொலை செய்து கொள்வதும் தன் வாழ்க்கையை தனக்குள் அதை அழித்துவிடும் இந்த உணர்வுகளை மரண பயம் என்ற உணர்வு வந்துவிட்டால் இந்த உணர்வின் தன்மை கொண்டு இந்த மனித உடலையே அழித்திடும் உணர்வின் எண்ணங்கள் வந்து விடுகின்றன. ஆகவே இந்த மனித உடலை அழித்து விடுகின்றோம். ஆனால் இந்த மனித உடலையே அருண் ஞானின் உணர்வை தனக்குள் எடுத்து அந்த உணர்வை வளர்த்துக் கொண்டால் மரணமில்லா பெருவாழ்வு வாழ முடியும். ஒவ்வொரு நொடியிலையும் நாம் இதை எடுத்து வாழவும் முடியும், வளரவும் முடியும். நம் பார்வையால் பல தீமைகளையும் போக்க முடியும். அந்த சித்திரை என்ற நன்னாளில் சித்திரை அப்படிங்கிற போது நமது வாழ்க்கையில் நாம் பிறருடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பார்க்கப்படும் போது நம்ம குணங்கள் அனைத்தும் மறைந்து விடுகின்றது. அது மறைத்து விடுகின்றது. நல்நிலையை நாம் அடைய முடியாது. மீண்டும் மீண்டும் இருள் சூழும் நிலையை வந்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து இன்று பூர்ண பௌர்ணமி எப்படி இது அடைந்திருக்கின்றதோ, இதன் அதாவது அடுத்த நாள் மற்ற கோள்களின் நிலைகளை சூரியனை ஒளிக்கதிரை தடைப்படுத்தும் போது சிறுக சிறுக அதனுடைய ஒளி மங்குகின்றது. பின் மற்ற கோள்கள் விலகிச் செல்லப்படும் போது மீண்டும் இதனுடைய விரிவடைந்து பூர்ண சந்திரனாகின்றது. இப்ப மனிதன் உயிரணு முதல்ல தோன்றி தனக்குள் வாழ வேண்டும் என்ற உணர்வு ஒவ்வொரு சரீரத்திலும் எடுத்து அதனுடைய வாழ்க்கையின் நிலையில் வரும்போது பூர்ணத்தை, அதாவது நம்மை நாம் அறிவதும் உலகை அறிவதும் என்ற நிலை வருகின்றது. இதிலே நாம் குழந்தை மேல் பாசம் வைத்தால் அந்த பாசத்தால் என்ன செய்வான் என்று அவன் உணர்வால் நம் நல்ல குணங்கள் மறைகின்றது. ஒருவருக்கு கடன் கொடுத்தால் கொடுக்கவில்லை என்றால் நான் என்ன செய்வோம் என்று வேதனை என்ற உணர்வு இருக்கும்போது அந்த குணங்கள் மறைந்து விடுகின்றது. இதே போல நண்பர்களுடைய நிலைகள் பழகி வருகின்றோம், அவருடைய கஷ்டங்களை கேட்கின்றோம், நோய்களை கேட்கின்றோம், அந்த நல்ல குணங்கள் மறைந்து விடுகின்றது. ஆக இவ்வாறு நமக்குள் சிறுக சிறுக தேய்பிறையாகி விடுகின்றது. மீண்டும் சிறிய அளவே அந்த சூரியன் ஒளிக்கதிர்கள் இது விலகப்படும் போதுதான் பூர்ண பௌர்ணமி ஆகின்றது. இப்படி நாம் இந்த உயிரின் தன்மை கொண்டு பூர்ண பௌர்ணமியாக இந்த மனித உடல் பெற்ற பின் தேய்பிறை அல்லாது என்றும் ஒளியின் சரீரமாக ஆகுதல் வேண்டும் என்பதை ஞானிகள் காட்டுவதற்குத்தான் இதை நாம் எப்படி வளர்ச்சி அடைந்தோம் என்பதை உணர்த்துவதற்காக ஆதி மூலம் என்பது உயிர். இந்த பூமிக்கு வந்த பின் இந்த உணவின் தன்மை தனக்குள் ஒளியாகின்றது. அதே மாதிரி ஒரு விஷத்தின் தன்மை தாக்குதல் ஆகப்படும் போதுதான் வெப்பமாகின்றது.
அதே சமயத்தில் தனக்குள் ஈர்க்கும் காந்தமும் அது உருவாகின்றது. அதன் வளர்ச்சியில்தான் சூரியன் ஒளியானது, விஷத்தால் ஒளியானது, நெருப்பானது. ஆனால் சூரியன் வெப்பம் அதிகரிக்கப்படும் போது இந்த விஷத்தை பிரித்து விடுகின்றது. ஆகவே மனிதன் பல கோடி சரீரங்களிலிருந்து விஷத்தின் துணை கொண்டுதான் மற்ற உயிரினங்கள் வாழ்கின்றது. ஆனால் மனிதனான பின் நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை மலமாக மாற்றி விடுகின்றது. மற்ற உயிரினங்கள் அனைத்தும் தனக்குள் நஞ்சு தன் தாவர இனங்களிலோ மற்ற நஞ்சு கொண்ட தாவர இனங்களை உணவாக உட்கொள்ளும் போது அந்த நஞ்சினை தன் உடலாக வலுவாக்கிக் கொள்ளுகின்றது, நல்லவைகளை மலமாக மாற்றிவிடுகின்றது. ஆனால் இதை பல கோடி சரீரங்களை கடந்து வந்த பின் இப்படி வராகன் என்று பன்றி தலை போட்டு மனித உடலை போட்டு காட்டுகின்றார். பல தீமையிலிருந்து விடுபடும் உணர்வுகளை நுகர்ந்து நுகர்ந்து பரிணாம வளர்ச்சி ரூபங்கள் மாறினாலும் தீமையில் அகற்றினும் உணர்வுகள் வலு அதிகமாகும் போது சாக்கடைக்குள் மறைந்துள்ள நல்ல நறுமணம் கொண்ட தன் எடையை தன் மூச்சால் பாய்ச்சப்படும் போது தீமைகள் அகன்று விடுகின்றது. அதே சமயம் அதற்குள் நறுமணம் கொண்ட பருப்பை நுகர்கின்றது, அதுவே தான் உணவாக உட்கொள்ளுகின்றது. இப்படி தனது வாழ்க்கையில் நறுமணங்களை அதிகமாக சுவாசிக்க சுவாசிக்க அந்த நாத்தமான பன்றியின் உடலை பிளந்துவிட்டு தீமைகளை பிளந்து உணர்வு விளைந்து அடுத்து இதே உயிர் நம்மை மனிதனாக மாற்றுகின்றது. பரசுராம் நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை மலமாக மாற்றுகின்றது, நல்ல உணர்வினை நம் உடலாக மாற்றுகின்றது. இதிலிருந்து வரக்கூடிய மனம்தான், எண்ணங்கள் தான் நமக்குள் கடவுளாக நின்று தீமைகளை அகற்றிடும் எண்ணங்கள் வந்து அந்த தீமைகளை அகற்றிடும் சக்தி எவரொருவர் அதை வழிப்படி படுத்துகின்றனரோ அவர்களே மனிதனாகின்றார்கள். அந்த மனிதனின் முழுமையை அடைகின்றார்கள். ஆக தீமைகளை அகற்றும் சக்தி வருகின்றனர், நரசிம்மனாகின்றார்கள். பின் இந்த உணர்வின் தன்மை தீமையை அகற்றி உயிருடன் ஒன்றி அந்த உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றும் போது கல்கி ஒளியின் சரீரமாகின்றார். தான் நமது உயிர்தான் கடைசி நிலை தீமைகளை வென்று உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றப்படும் போது நாம் ஒளியின் சரீரம் பெறுதான். பெருவீடு பெருநிலை என்ற நிலைகள் அகண்ட உலகில் நாம் இந்த பிரபஞ்சம் அழிந்தாலும் மற்ற பிரபஞ்சத்தின் நிலைகளை நாம் நுகர்ந்து நஞ்சினை வென்று உணர்வை ஒளியாக மாற்றி பேரின்ப பெருவாழ்வு என்ற நிலைகளை மரணமில்லா பெருவாழ்வாக என்றும் ஒளியின் சரீரமாக மாறலாம். இன்று மனிதனான பின் நாம் இப்ப நாம் சொல்வது எவ்வளவு நற்குணங்களாக இருக்கின்றதோ இதை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது.
இது சீதா சுவை. சூரியனின் காந்த சக்தி கவர்ந்து கொண்டால் சீதா லட்சுமி. அதை நீங்கள் நுகர்ந்தால் நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றுகின்றான். இந்த எண்ணங்கள். இப்ப உதாரணமாக மற்ற உயிரினங்கள் தாவர இனங்களை உணவாக உட்கொண்டாலும் அந்த தாவர இனத்தில் வரும் மனத்தை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து கொள்ளுகின்றது. அது சீதா லட்சுமியாக மாறுகின்றது. அதே சமயத்தில் எந்த தாவர இனத்தின் உணர்வின் தன்மை கொண்டு தன் உடலானதோ அந்த உணர்வின் தன்மை கொண்டு அதை தான் இனத்திற்காக எண்ணங்கள் தனக்குள் பதிவு செய்த நிலைகள் கடவுளாக இருக்கின்றது. அந்த எண்ணங்கள் கொண்டு தாவர இனத்தை நான் நுகர தாவர இனத்தை உணவாக உட்கொள்ள வேண்டும் என்று எண்ணங்கள் வருகின்றது. அப்போ சூரியனால் கவர்ந்து வைக்கப்பட்ட அந்த தாவர இனத்தின் சத்தை நுகர்கின்றது. அதன் உணர்வின் துணை கொண்டு நகர்ந்து சென்று அந்த தாவர இனத்தை அது உட்கொள்ளுகின்றது. அப்போ உள்நின்று கடவுள் அதை இயக்குகின்றது. ஆக அதனுடைய எண்ணங்களே கடவுளாகின்றது. இப்படி அதன் வாழ்க்கையில் தான் எண்ணங்கள் கொண்டுதான் சீதா ராமா, அப்ப அந்த உணர்வுகள் எண்ணங்கள் கொண்டு இந்த உணர்ச்சிகளை தூண்டி அந்த இழை இருக்கும் பக்கம் அழைத்து செல்லுகின்றது. அதே சமயம் அதற்கு எதிரியான ஒரு மிருகம் வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். அதிலிருந்து வரக்கூடிய மனத்தை சீதா லட்சுமியாக மாறுகின்றது. ஆனால் இதே மாடு தாவர இனத்தை உட்கொண்ட மாடோ அல்லது ஆடோ அதன் உணர்வை கண்கொண்டு பார்த்த பின் அரே கிருஷ்ணா அந்த உணர்வின் தன்மை தனக்குள் பதிவாக்கின்றது. ஆக அதனுடைய ரூபத்தையும் அதனுடைய உணர்வை தனக்குள் நுகர்ந்த பின் அந்த எண்ணங்கள் பதிவாகின்றது. அரே ராமா. அது மீண்டும் எண்ணும் போது அந்த கண்கள் கொண்டு அதனிடமிருந்து தப்பிக்க எண்ணம் கொண்டு ஓடுகின்றது. அப்போ அதன் உணர்வின் தன்மை இதுக்குள் எதிரியாக்கப்படும் போது இந்த எண்ணம் இதை கடவுளாக நின்று அது காப்பாற்றுகின்றது. ஆனாலும் அதை நுகர்ந்த உணர்வுகள் இதற்குள் அதிகரித்து விட்டால் இது அதனுடைய வலு கொண்ட பின், இப்போ ஒரு புலியவோ மற்றது அது வலு கொண்டு விட்டால் அதன் உணர்வு வலு கொண்ட பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் அது உடலுக்குள் சென்று விடுகின்றது. மான் புலியாகின்றது அல்லது ஆடு புலியாகின்றது. ஆனால் இதை போல நாம் மனிதனின் வாழ்க்கையில் சீதாராம் என்ற நிலையில் இந்த எண்ணங்கள் வந்தாலும் இப்ப மனிதனான பின் பரசுராம்.
இப்ப நாம உணவு உட்கொள்ள வேண்டும் என்றாலும் இயற்கையில் விளைந்த நஞ்சினை அகற்றிவிட்டு நாம் எப்படி உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்த அந்த நஞ்சினை மலமாக மாற்றுகின்றது. மாடோ ஆடோ அந்த இயற்கையில் விளைந்த விஷத்தின் தன்மை அந்த நஞ்சினை தன் உடலாக மாற்றுகின்றது. நல்ல உணவை மலமாக மாற்றிவிடுகின்றது. இந்த மாட்டுக்கு நாம் இயற்கையில் ஒரு நாக்கம் கொண்ட பொருளை உணவாக கொடுக்கின்றோம். ஒரு விஷம் கண்ட தாவர இனங்களை உணவாக உட்கொள்ளுகின்றது. ஆனால் அந்த மலம் சாணத்தை நாம் என்ன செய்கின்றோம்? நாம் வீட்டில் வாசப்படியில் கொண்டு தொளிக்கின்றோம். வீட்டுக்குள் அசுத்த உள்ளதை நாம் அந்த சாணத்தை போட்டு மொழுகுகின்றோம். காரணம், இந்த விஷத்தை முறிக்கும் ஆற்றல் அதற்குண்டு. எந்த விஷத்தின் தன்மை அதை எடுத்துக்கொண்ட பின் விஷத்தை நீக்கும் சக்தி இதற்கு சாணத்திற்குண்டு. நீங்க வாசப்படி அந்த சாணத்தை மொழிகிவிட்டால் நீங்க எத்தனையோ தீங்கான இடங்களுக்கு செல்லப்படும் போது அந்த அணுக்கள், தீய அணுக்கள் உருவாகும் நிலையில் நம் பாதத்திலே பற்றி விடுகின்றது. அப்ப அந்த சாணத்தின் மேல் மிதித்து விடப்படும் போது அந்த விஷ அணுக்களை அங்கு கொண்டு விடுகின்றது. மாட்டின் சாணத்திற்கு அப்படி இருக்கின்றது. நீங்க மனிதன் தான் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்த நஞ்சினை மலமாக மாற்றி விடுகின்றது. அந்த மலத்தை நீங்க மிதித்து வீட்டுக்குள் வந்தால் நாத்தம் தாங்க முடியவில்லை. வயிற்றில் இருக்கிற சாப்பாட்டையும் வெளியில கொண்டு வந்துடும். இந்த உணர்வின் தன்மை நுகர்ந்த பின் அந்த விஷ அணுக்களாக உருவாக்கி விடுகின்றது. ஐயோ நரகல் என்ற உணர்வை சுவாசிக்கும் போது இந்த உணர்வை நாம் சுவாசித்து நாம் உயிரிலே பட்ட பின் இந்த விஷத்தின் அணுவாக மாற்றி விடுகின்றது. நம் மனிதர்கள் தான். ஏனென்றால் விஷத்தை பிரிக்கப்படும் போது இந்த நிலை வந்து விடுகின்றது. ஆகவே இதை போல மனிதன் எண்ணத்தால் நாம் உயர்ந்த உணர்வுகளை கொண்டு நாம் அதை தூய்மைப்படுத்த எண்ணுகின்றோம். அதே சமயத்தில் வேதங்கள் கூறியபடி சாணத்தை நாம் வீட்டு வாசலில் மொழுகிவிட்டு உயர்ந்த எண்ணங்கள் நமக்குள் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும், குடும்பத்தில் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும், அருள் ஞானத்துடன் இருக்க வேண்டும், அருள் வழியில் நாம் நடக்க வேண்டும் என்பதற்காக புள்ளிகளை வைக்கின்றார்கள். கோலத்தை ஒன்றுடன் ஒன்று இணைக்கின்றார்கள். அந்த எண்ணம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் அங்கே வருகின்றது. ஆக நமக்குள் அறியாத தீமைகள் அகற்றும் எண்ணங்கள் கொண்டு நாம் இணைக்கின்றோம் ஒவ்வொன்றையும். இவைகளெல்லாம் ஞானிகளால் கூறப்பட்ட நிலைகள். மனிதன் தன் வாழ்க்கையில் தன்னை மறந்து செயல்படப்படும் போது அந்த தீமைகளிலிருந்து அவன் மீள வேண்டும் என்பதை கருத்தினை கூறுவதற்குத்தான் இவ்வாறு செய்தார்கள். ஏன்னா இன்னைக்கு நம்ம சாணத்தை பிள்ளை வேண்டுச்சுன்னா மாட்டு சாணத்தை வச்சுதான் எடுக்கிறோம்.
ஆனா நாம வீட்டுக்குள்ள பேண்டா அது ரெண்டு தொப்பு தொப்புன்னு போறோம், வெளியில ஏண்டா பேடக்கூடாதுன்ட்டு வெளியில இருக்கிற சாணத்தை எடுத்து வீட்டுல முழுகிறோம். அப்ப இந்த தீமையை நீக்குகின்றது. இதே போல கோலம் என்பது கோள்கள் எப்படி மற்றவரோடு இணைத்து சூரியனுடன் இணைந்து ஒளிக்கதிராக இந்த பிரபஞ்சம் இயக்குகின்றதோ, இதே போல ஒரு குடும்பத்தில் நாம் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும், சகோதர தத்துவம் வளர வேண்டும், அன்னை தந்தை மதிக்க வேண்டும், குழந்தைகளை காக்க வேண்டும், கல்வியில் உயர வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு நீங்கள் கோலத்தை போட்டு பாருங்கள். அதற்குள் இருக்கக்கூடிய காந்த பலனால் வளர்த்த கோல பொடியில் அது இழுக்கின்றது. அந்த உணர்வு பதிவாக்குகின்றது. கீழே இருக்கக்கூடிய சாணத்திலேயோ வெளியில எத்தகைய நிலை வந்தாலும் இந்த விஷயத்தை அதை அகற்றி விடுகின்றது. விஷ கிருமிகளை நோய்கள் வராதபடி பாதுகாக்கின்றது. இதெல்லாம் தத்துவ ஞானிகள் கொடுத்தது. அது யார் நாம் இதை செய்கிறோம்? இப்ப வரப்போகும்போது சண்டை போட்டுக்கிட்டு அவங்க அப்படி இருக்கிறாங்க இவங்க இப்படி இருக்காங்கன்னு இதை நினைச்சிட்டு கோலம் போறவங்களை பாருங்க, தாறுமாறா போயிட்டு இருக்கு. தொழிக்கும் போது என்ன செய்வாங்க? எப்ப பார்த்தாலும் நான் தான் வேலை செய்யணும், நான் தான் இது பண்ணணும், என்னை சும்மா அவங்க யாரும் எல்லாம் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த வெறுப்போட தான் இந்த சாணத்தை தொலைக்கும். ஏன்னா எந்த விஷயத்தை நீக்க வேண்டும் என்று எண்ணலோ இந்த விஷ உணர்வுகள் கலந்து தொழிக்கப்படும் போது அதில் உள்ள காந்த பலனரை கவர்ந்து வைத்துக் கொள்ளும். இதுகெல்லாம் நல்ல ஒழுக்கங்களை நல்ல நிலைகளை நாம் பெறச் செய்வதற்கு இதை செய்தார். இப்போ சித்திரை திருவிழாங்கிற போது நீங்க என்ன இந்த சித்திரை கனி வரப்படும் என்ன செய்யறாங்க? ஒவ்வொரு வீட்டிலையும் இந்த சாணத்தை வைத்துதான் வாசப்படியில் மற்ற இந்த பூசணி இதுகளில் இருக்கக்கூடிய மலர்களை எடுத்து சாணத்தில் குத்தி வச்சு அழகுபடுத்துறாங்க. ஏனென்றால் பூ பூத்த பின் தான் கனியின் தன்மையை நாம் அடைகின்றோம். நம் மனதின் தன்மையை அந்த உயர்ந்த குணங்களை பெறும் சக்தியை நமக்குள் அதை வளர்க்க வேண்டும் என்பதற்கு தான் தத்துவப்படி இதை வைத்தார்கள். அதே சமயத்தில் நாம் ஒவ்வொரு மாதங்களையும் உயர்ந்த குணங்களை வளர்ப்பதற்குண்டான நிலைகளைத்தான் உருவாக்கினார்கள். யாரும் அதை செய்வதில்லை. மார்கழி மாதம் வந்துருச்சுன்னா மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளா அப்படின்னு சொல்லிவிட்டு பாடல் பாடணும். ஏன்னா அந்த குளிர்ந்த காலத்தில் நம் உடலிருந்து வெப்பங்கள் வரும். ஆக இந்த உயர்ந்த ஞானத்தை எடுத்து அந்த உணவின் எண்ணங்களை நாம் மதிய நமக்குள் வளர்க்கக்கூடிய அந்த குளிரை நீக்கிவிட்டு உடல் வரும் வெப்பத்தின் தன்மை கொண்டு உயர்ந்த எண்ணங்களை நமக்குள் எப்படி வளர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த மார்கழி மாதத்தை அவ்வளவு தெளிவாக வைத்திருக்கிறார். இன்று தீபாவளி என்று எடுத்துக்கொண்டாலும் தீபாவளி என்றால் நமது தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு தான். மார்கழி மாசம் என்ன செய்யுங்க, நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தொலைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப நாம எதை எண்ணணும்?
இருண்ட நிலைகள் கொண்டு மேகங்கள் கூடியிருப்பினும் சூரியனை நாம் பார்க்க முடியாது. அந்த நான்கிலிருந்து ஐந்துக்குள் இந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உயர்ந்த கதிர் இயக்கம் அதை எடுத்து மேகங்களில் முன் மறைந்திருக்கின்றது. அப்ப நாம் என்ன வேண்டியது? எது? மதிகொண்டு அந்த அருள்ஞானி உணர்வை நாம் நுகர்ந்து நம் குடும்பம் நலம் பெற வேண்டும். அந்த உணர்வுகள் நாம் இங்கே படர வேண்டும் என்று இங்கே கோலங்கள் போடுவதும் நம் வீடினுடைய நிலைகள் தூய்மை அடைவதற்கும் சகோதரத்துவம் வளர்வதற்கும் இதை எண்ணி இந்த உணர்வு கொண்டு வானை நோக்கி எண்ணி அந்த மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும். இவங்க குடும்பத்தில் மகிழ்ச்சியினால் சக்தி படர வேண்டும். அனைவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும். நாம் மதிகொண்டு வாழ வேண்டும். மகிழ்ச்சி பெறும் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணங்களை நமக்கு அதை வளர்த்துக் கொள்வதற்காக மார்கழி மாதத்தை வைத்துள்ளார்கள். அந்த மாதம் யார் என்ன செய்றாங்க ஏனென்றால் துருவ நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய இந்த சக்தி சூரியன் காந்த சக்தி கவர்ந்து வருகின்றது. அந்த நான்கு மணிக்கெல்லாம் பெண்கள் ஆண்கள் எந்திரிக்கிற சோம்பேறித்தனப்படுவாங்க. அங்க பஜனை கோயிலுக்கு போய் பஜனை பாட ஆரம்பிப்பாங்க. ஆனால் அதை ஏன் பாடுகின்றோம், எதுக்கு பாடுகின்றோம் என்று தெரியாது. ஆனாலும் இந்த பெண்கள் காலையில் அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், எங்கள் உடல் முழுதும் படர வேண்டும், எங்கள் ஜீவான்மா பெற வேண்டும், தன் கணவருக்கு கணவருக்கு அது கிடைக்க வேண்டும், என் அண்ணன் தந்தைக்கு பெற வேண்டும், என் குழந்தைகளுக்கு அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், எல்லோருக்கும் அது மதி கிடைக்க வேண்டும், அருள் நிதி கிடைக்க வேண்டும், அருள் அந்த சக்தி என்று எண்ணி அந்த காலையை எண்ணி அவர்கள் எழுந்திருக்கின்றார்கள். இதே போல அந்த காலையிலும் பதார்த்தங்களை வைக்கப்படும் போது அந்த மகிழ்ச்சியின் சக்தி என் கணவர் பெற வேண்டும், அந்த உயர்ந்த சக்தி பெற வேண்டும், அவருடைய பார்வை என் குடும்பத்தில் அனைத்தும் நலம் பெறும் சக்தியாக வளர வேண்டும் என்று அந்த ஒரு ஒரு மாதம் முழுதுக்கும் அதை எண்ணும்படி செய்கின்றார். அதே போல அன்றைய நிலைகளில் கணவன் மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், என் மனைவிக்கு அந்த உயர்ந்த சக்தி பெற வேண்டும், எங்கள் வாழ்க்கையில் அந்த மகிழ்ச்சியின் நல்வட்டத்தில் வாழ வேண்டும், நாங்கள் பார்ப்பதெல்லாம் நலம் பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். இருவரும் சேர்த்து தன் குழந்தையினுடைய மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், அவன் பொருள் கண்டுணர்ந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும், கல்வி ஞானம் பெற வேண்டும், கருத்தறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும். இந்த ஒரு மாதமும் காலை நீங்க எண்ணி வந்தா இது வளர்க்குறீங்க. அன்னைக்கு கோலம் போடுறீங்க, என்ன செய்றீங்க, பூவை வைக்கிறீங்க. அது எப்படி அந்த மலர் ஆகி அது காயாகி கனி ஆகின்றதோ இதை போல நாம் நம் உயர்ந்த குணங்களை அது மலராக்க வேண்டும். அந்த மனத்தை அனைவருக்கும் பரப்ப வேண்டும். அந்த உணர்வின் கருவின் தன்னை நமக்கு வளர்க்க வேண்டும். அருள் ஞான ஒளியாக இந்த வாழ்க்கையில் வாழ வேண்டும். இதுவே இந்த பன்னெண்டு மாதங்களில் இதே போல நாம் அது பெரும் தகுதி வருகின்றோம். இதையெல்லாம் ஒவ்வொரு மாதமும் இதை சித்திரை இதை போன்று நம்மளுக்கு அந்த கனியாகி எப்படி இந்த பூவாகி கனியாகின்றதோ இதை போல உயர்ந்த குணங்களை நமக்குள் கனியாக்க வேண்டும் என்பதற்கும் மார்கழியிலும் அதேதான். இதே சித்திரையிலும் தீமைகளை நீக்கி அருஞான உணர்வை நமக்குள் நம்மை அறியாமை இருளை நீக்கும் நாளும் இதுதான் என்ற நிலையை தெளிவாக்கப்படுகின்றது. இதுவெல்லாம் ஞானிகளால் வகுக்கப்பட்ட நிலைகள்.